ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 5 போர்ஷன் ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. மணல் கட்டடம் இது. 1470 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 4240 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்துட்டு 5 வீடு இருக்குது. 4 ஹவுசஸ் வந்துட்டு டபுள் பெட்ரூம் ஹவுஸ், ஒரு ஹவுஸ் வந்துட்டு சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ். 6 EB connection இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த பில்டிங்க்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.